ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது DAHUA பிராண்ட்லேருந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ் வந்திருக்குது. என்ன நோட்டீஸ்ன்னு பார்த்தோம்னா, ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. அதுதான் இம்பார்ட்டன்ட் நோட்டீஸே. இந்த நோட்டீஸில் என்னென்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, எப்பிலிருந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது, எதனால் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது, அதே மாதிரி எந்தெந்த சீரீஸ்லாம் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த நோட்டீஸ் பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் நோட்டீஸை பற்றி சொல்கிறேன். இப்போது இந்த வீடியோ யாரெல்லாம் பார்ப்பீங்கன்னா, கஸ்டமர் பார்ப்பீங்க, டெக்னீஷியன் பார்ப்பீங்க, செல்லர் பார்ப்பீங்க. செல்லருக்கு பிரச்சனையே கிடையாது. அன்னைக்கு வர ப்ரைஸ்ல இருந்து அவங்க மார்ஜின் வச்சு சேல் பண்ணுவாங்க. பட் ஆனால் இங்கே டெக்னீஷியனுக்கும் கஸ்டமருக்கும் தான் பிரச்சனை வரும். எப்படி ஒரு பிரச்சனை வரும்னு பார்த்தோம்னா, இப்போ நான் டெக்னீஷியன் பார்த்தோம்னா, நான் என்னுடைய கஸ்டமருக்கு நான் கொட்டேஷன் கொடுப்பேன். அஞ்சுலேருந்து பத்து பர்சன்ட் வச்சுட்டு நான் கொட்டேஷன் கொடுக்கும்போது நான் ஆகஸ்ட் மாதம் பிறகு தான் கொட்டை ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது கஸ்டமர்கிட்ட இப்போ ஃபண்டு இல்லை அப்படிங்கும்போது அவங்க ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதம் நீங்கள் செய்யுங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு செய்வேன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன ஆகுன்னு பார்த்தோம்னா, நம்ம கேமரா டிவிஆர் வாங்கும்போது அங்கே வந்துட்டு ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். அப்போ வந்துட்டு ஆர்டர் மிஸ் ஆகும் வாய்ப்பு இருக்குது. நம்ம செய்ய முடியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய கஸ்டமர்கிட்ட முன்கூட்டியே சொல்லி, இது மாதிரி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது சார், நீங்கள் ஒன்று கன்ஃபர்மேஷன் கொடுங்க, இல்லாட்டி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸ் கொடுங்க, அது மாதிரி சொல்லி நீங்கள் வாங்கிக்கிட்டு கேமரா டிவிஆர்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்ச பிறகு கஸ்டமர் எப்போ சொல்கிறாங்களோ அப்போ நீங்கள் ப்ரொசீட் பண்ணி வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுதான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா இது எனக்கும் முக்கியமானது, அதெல்லாம் உங்கள்கிட்ட சொ சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த நோட்டீஸை பற்றி தெளிவாக சொல்கிறேன். இந்த நோட்டீஸ் பார்த்தோன்னா இருபத்தஞ்சாம் தேதி அவங்க கொடுத்துட்டாங்க. இருபத்தஞ்சாம் தேதி வந்து கொடுத்துட்டாங்க. இதில் எதனால் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது, எப்போலேருந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறேன். ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகணும்னு அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா எதனாலலாம் இன்க்ரீஸ் ஆகுதுன்னு பார்த்தோம்னா, அந்த ரா மெட்டீரியல் இருக்கு இல்லையா, அதை அதெல்லாம் ப்ரைஸ் அதிகமாகிடுச்சு சொல்கிறாங்க. அதே மாதிரி லேபர் காஸ்ட் அதிகமாகுது, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதெல்லாம் அதிகமாகும் சொல்கிறாங்க. இது இது ஒரு காரணம் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா இது எந்தெந்த சீரீஸ் எல்லாம் ப்ரைஸ் அதிகமாகும் தெளிவாக பார்க்க வேண்டியது இருக்குது. அது முக்கியமானது கூட. ஏன்னா நம்ம எந்தெந்த சீரீஸ்லாம் வந்துட்டு கொட்டேஷன் கொடுத்துருக்கோம் தெரியும் இல்லையா, அது தெரிஞ்சதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ளே பண்ணலாம். இப்போ பார்த்தோம்னா ஹெச்டி சீரீஸில் டூ எம்பி கூப்பர் சீரீஸ் இருக்கு இல்லையா, அந்த சீரீஸில் பார்த்தோம்னா வெறும் ரெண்டு சதவீதம் மட்டும்தான் ப்ரைஸ் அதிகமாகுது. இது பிரச்சனை கிடையாது, நல்ல விஷயம்தான். ரெண்டு சதவீதம் அதிகமாகும் போது நம்ம எப்படியும் நம்மளால் சமாளிக்க முடியும் ஒன்று. அதே பார்த்தோம்னா அதுவே கூப்பர் சீரீஸில் ஃபைவ் எம்பி இருக்கு இல்லையா, ஃபைவ் எம்பியில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினான்கு சதவீதம் ப்ரைஸ் அதிகமாகுது. அப்போது நம்ம ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து பத்து பர்சன்டேஜ் மார்ஜின் வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். ஆனால் இங்கே பன்னெண்டுலேருந்து பதினாலு பர்சன்டேஜ் ப்ரைஸ் அதிகமாகிடுச்சுன்னா நிச்சயமாக ஃபைவ் எம்பி கொடுக்குறவங்க யோசிச்சுக்கோங்க முக்கியமாக, அதுதான் முக்கியமானது. ஏன்னா டூ எம்பி கூட பரவாயில்ல, ஆனால் ஃபைவ் எம்பிலாம் அதாவது ப டுவெல் டு ஃபோர்டீன் பர்சன்டேஜ் அதிகமாகிடுச்சுன்னா நம்ம அந்த க அந்த கஸ்டமரை இழக்க வேண்டிய நேரிடலாம். இல்லாட்டி நம்ம கஸ்டமரை க கன்வின்ஸ் பண்ணி நல்ல கஸ்டமராக இருந்தால் சார் இந்த ப்ரைஸ் அதிகமாகிடுச்சு, இவனை செய்ய முடியாது, இப்போ இந்த ரேட்டு தான் சார் வரும் சொல்லி நம்ம செய்ய முடியும். பட் அது கஸ்டமர் அக்செப்ட் பண்ணிக்கணும். இல்லை நீங்கள் அப்போ தானே கொடுத்தீங்க, இல்லை வேற ஆள் பார்க்குறேன்னு சொல்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கஸ்டமரை இப்போயே தெளிவுபடுத்திக்கோங்க. இது ரெண்டு, அதாவது இந்த ஹெச்டி சீரீஸில் ரெண்டுக்கு மட்டும் ப்ரைஸ் அதிகமாகுது. அடுத்தது ஐபி சீரீஸில் பார்த்தோம்னா ஐபி கேமரா ஃபுல்லாக ஐபி கேமரா பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு பர்சன்டேஜ் ப்ரைஸ் அதிகமாகுது. ஒரு பர்சன்டேஜ் கூட பரவாயில்ல, ஏன்னா ஐபி கேமரா போடும்போது ஒரு பர்சன்டேஜ் எங்களுக்கு பெருசாக தெரிஞ்சுக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா என்விஆரில் என்விஆரில் four channel, eight channel, sixteen channel இதில் பார்த்தோம்னா ஒரு சதவீதத்துலேருந்து ஒரு பர்சன்டேஜிலிருந்து கிட்டத்தட்ட நாலு பர்சன்டேஜ் வந்து ப்ரைஸ் அதிகமாகும். இதுவும் கவனிக்க வேண்டியது தான். ஏன்னா நான் ஒரு பர்சன்டேஜ்னா பரவாயில்ல, ஏன்னா நாலு சதவீதம் ப்ரைஸ் அதிகமாகும் போது நீங்கள் கவனிக்க வேண்டியிருக்கும், அதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அடுத்தது கூப்பர் சீஸ் எக்ஸ்விஆர் இருக்கு இல்லையா, அது டிவிஆர் எக்ஸ்விஆர் இருக்கு இல்லையா, அதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு சதவீதத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐந்து சதவீதம் வரை ப்ரைஸ் அதிகமாகும். இதை நீங்கள் முக்கியமாக கவனிச்சுக்கோங்க. ஏன்னா ஹெச்டியை பொறுத்த வரைக்கும் டூ எம்பி பெருசாக அது நார்மலாக போடுவாங்க. பட் ஃபைவ் எம்பி பெரும்பாலும் போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. ஏன்னா வந்துட்டு இப்போதைக்கு மினிமம் எனக்கு வந்துட்டு ஃபைவ் எம்பி தான் வேணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நீங்கள் இப்போவே தெளிவாகி கஸ்டமர் உஷாராக்கிக்கோங்க. டோக்கன் அட்வான்ஸ் அட்வான்ஸாவது கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டேருந்து ஒரு அட்வான்ஸை வாங்கிக்கிட்டு நீங்கள் கேமரா டிவிஆர் வாங்கி வச்சுக்கிட்டு எப்போ அவங்க இன்ஸ்டால் பண்ண சொல்கிறாங்களோ அப்போ இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஸோ இந்த நோட்டீஸ் நாங்கள் சைடில் போடுறோம், செக் பண்ணிக்கோங்க. யாருக்கெல்லாம் இதெல்லாம் தெரியலையோ அவங்க ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்துட்டு ஏன்னா என்ன மாதிரி இன்ஸ்டால் நிறைய பேர் இருக்கிறாங்க, நான் மட்டும் இன்ஸ்டால் கிடையாது, நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க தெரிஞ்ச கஸ்டமர் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க கொடுக்கும்போது இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ப்ளே பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். இப்போது தவாவில் மட்டும்தான் ப்ரைஸ் அதிகமாகிடுச்சு. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் HIKVISION மற்ற மற்ற பெரிய பெரிய பிராண்டுகள்லாம் ரேட்டு அதிகமாக்கலாம், அதிகமாக்குவாங்க. ஏன்னா இப்போ இவங்களே சொல்கிறாங்க ரா மெட்டீரியல் காஸ்ட் அதிகமாகிடுச்சு, அதெல்லாம் நான் ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணுறேன் இவங்க சொல்லிட்டாங்க. இவங்க வெளிப்படையாக ஓப்பனாக சொல்லிட்டாங்க, நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் இன்னும் வர அடுத்தடுத்த பிராண்டுகள் அடுத்தடுத்த நோட்டீஸ்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? யாரெல்லாம் உஷாரிக்கோங்க, அதாவது எல்லாரும் தெளிவாயிக்கோங்க. தெளிவாயிட்டு நீங்கள் முன்னாடியே ப்ளே பண்ண பாருங்கள். அதுதான் எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் சொல்லிட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் இதை பற்றி கொஞ்சம் கிளியராக சொல்லிருப்பேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நாளைக்கு அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.